நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் RSKV YouTube channel.
உங்கள் அனைவருக்கும் எங்கள் RSKV TV சேனலின் அன்பு வணக்கங்கள். இந்த புத்தகத்தின் பெயர் ஏடு. இந்த புத்தகத்தை எழுதியவர் திருமதி க. அம்பிகா அவர்கள். இந்த புத்தகத்தை வாசிப்பவர் நான் உங்கள் திருமதி ரமா சதீஷ்குமார். இந்த ஆடியோவை உங்களுக்கு வழங்குவது உங்கள் RSKV TV channel. நீங்கள் ஏடு என்ற புத்தகத்தில் உள்ள பகுதி 231 வரை கேட்டிருப்பீர்கள். அதனைத் தொடர்ந்து இந்த வாரத்தில் பகுதி 232 கேட்போம். பகுதி 232. திருச்செந்தூரில் உள்ள 24 தீர்த்தங்கள். தீர்த்தம் இறைவனுடைய வடிவமாக திகழ்கிறது. அதை சிவமாக எண்ணி முழுக வேண்டும். அலைக்கடல் தாலாட்டும் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலையொட்டி பக்தர்கள் குறை தீர்க்கும் 24 தீர்த்தங்கள் உள்ளன. காயத்ரி மந்திரங்கள் 24 எழுத்துக்களும் இங்கு தீர்த்தமாக உள்ளதாக கூறப்படுகிறது. இதில் தற்போது இந்த புஷ்கரணி தீர்த்தம் எனப்படும் நாழி கிணற்றில் மட்டுமே பக்தர்கள் நீராடி வருகிறார்கள். கடற்கரையில் அமைந்துள்ள சில தீர்த்த கிணறுகள் மணல் மூடி தூர்ந்து விட்டன. தற்போது பல தீர்த்த கட்டடங்களை குறிப்பிடும் கல்வெட்டுகளும் காணாமல் போய்விட்டன. திருச்செந்தூரில் உள்ள 24 தீர்த்தங்கள் பெயர் விவரம் வருமாறு. 1. முகாரம்ப தீர்த்தம். இதில் மூழ்குவோர் கந்த கடவுளின் கருணை அமுதத்தை பருகுவர். 2. தெய்வானை தீர்த்தம். இந்த தீர்த்தத்தில் மூழ்குவோர் ஆடை அணிகலன், போஜனம், தாம்பூலம், பரிமளம், பட்டு, பூ, அமளி என்கின்ற இன்பத்தை பெறுவர். வள்ளி தீர்த்தம். இந்த தீர்த்தம் ஒருமையுள்ளதுடன் பிரணவ சொரூபமாய் பிரகாசிக்கின்ற கந்த பெருமானின் திருவடி தாமரையை தியானிக்கும் ஞானத்தை கொடுக்கும். 4. லட்சுமி தீர்த்தம். இந்த தீர்த்தத்தில் மூழ்குவோர் வடதிசைக்கு அதிபரான குபேரனும் அடைவதற்குரிய செல்வங்களை பெறுவர். சித்த தீர்த்தம். இந்த தீர்த்தத்தில் மூழ்குவோருக்கு காமம், வெகுளி, மயக்கம் என்னும் முக்குற்றங்களும் நீங்கி முக்திக்கு தடையாகிய உடல், உலக, பைசாசு என்கிற பகைகளை விலக்கி முக்தி வழியை நாடச் செய்யும். திக்கு பாலகர் தீர்த்தம். இதை தீர்த்தத்தில் மூழ்குவோர் கங்கை, யமுனை, காவிரி முதலிய தீர்த்தங்களில் மூழ்கிய பலனை பெறுவர். 7. காயத்ரி தீர்த்தம். இந்த தீர்த்தத்தில் மூழ்குவோர் அநேக வேள்விகளை செய்தவர் அடைகின்ற பலன்களை பெறுவர். சாவித்திரி தீர்த்தம். இந்த தீர்த்தத்தில் மூழ்குவோர் பிரம்மாதி தேவர்களாலும் காண்பதற்கு அரிய உமாதேவியின் பொன்னடிகளை பூஜித்த பலனை பெறுவர். சரஸ்வதி தீர்த்தம். இந்த தீர்த்தத்தில் மூழ்குவோருக்கு சகர ஆகாம பிராண திகாசங்களை அறிய தகுந்த அறிவை கொடுக்கும். ஐராவத தீர்த்தம். இந்த தீர்த்தத்தில் மூழ்குவோர் சந்திர பதாகை, பன்னாவை முதலிய நதிகளில் நீராடியோர் பெரும் பலனை பெறுவர். பைரவ தீர்த்தம். இந்த தீர்த்தத்தில் நீராடியோர் சரஸ்வதி, சோனை, பொருணை முதலிய நதிகளில் மூழ்கியவர் அடையும் பலனை அடைவர். 12. துர்கை தீர்த்தம். இந்த தீர்த்தத்தில் மூழ்குவோர் இம்மலையிலே அடையும் துன்பத்தை போக்கி நன்மையை பெறுவர். 13. ஞான தீர்த்தம். இந்த தீர்த்தம் இறைவனை பற்றுவோருக்கும் பற்றுவதற்கு நினைத்தோருக்கும் நன்மையை கொடுத்தருளும். 14. சத்திய தீர்த்தம். இந்த தீர்த்தமானது களவு, கள்ளுண்டல், குரு நிந்தை, கொலை, பொய் என்கின்ற ஐந்துடன் அகங்காரம், லோபம், காமம், பகை, போஜன பிரியம், சாய்தல், சோம்பல் முதலான 7 துன்பங்களையும் போக்கும். இன்னும் தூலம், சூக்குமம், அதி சூக்குமம் என்று சொல்கின்ற பாதகம், அதிபாதகம், மகா பாதகம் ஆகிய மூன்றினின்றும் நீக்கி தனது சித்தத்தை நன்னெறியில் நிற்கச் செய்யும். 15. தரும தீர்த்தம். இந்த தீர்த்தமானது தீவினையாகிய வேரை களைந்து தேவாமிர்தமாகிய மங்களக்கரத்தை கொடுத்தருளும் வல்லமை படைத்தது. 16. முனிவர் தீர்த்தம். இந்த தீர்த்தத்தில் மூழ்குவோர் ஜெகத் ரட்சகனை கண்ட பலனை பெறுவர். 17. தேவர் தீர்த்தம். இந்த தீர்த்தத்தில் மூழ்குவோருக்கு காமம், குரோதம், லோபம், மோகம், மாச்சரியம் என்னும் 6 குற்றங்களை நீக்கி ஞான அமுதத்தை நல்கும். 18. பாவநாச தீர்த்தம். இத்தீர்த்தம் குற்றமில்லாத முனிவர்களால் சபிக்கப்பட்ட சாபங்களை விலக்கி அனைத்து புண்ணியார்த்தங்களையும் அளிக்க வல்லது. 19. கந்த புட்கரணி தீர்த்தம். இந்த தீர்த்தத்தில் மூழ்குவோர் சந்திரசேகர சடாதரனுடைய திருவடியை முடிமிசை சூடும் மேன்மையை பெறுவர். 20. கங்கா தீர்த்தம். இத்தீர்த்தம் முக்திக்கு ஏதுவாய் பெருமானை தரிசித்து போற்றுவார்.
ஜனனமாகிய பிறவி கடலை கடக்கும் தெப்பம் போன்றிருக்கும். 21. சேது தீர்த்தம். இந்த தீர்த்தத்தில் மூழ்குவோர்க்கு சகல பாதகத்தினின்றும் நீக்கி நன்மையை கொடுத்தருள வல்லது. 22. கந்தமாதன தீர்த்தம். இந்த தீர்த்தத்தில் மூழ்குவோர்க்கு பாவங்களை போக்கி பரிசுத்தத்தை தர வல்லது. 23. மாதுர தீர்த்தம். இந்த தீர்த்தத்தில் மூழ்குவோர்க்கு அன்னையை போன்று ஆசிர்வதித்து அதிலும் பன்மடங்கு அதிகமாக பலனை கொடுக்கும். 24. தென்புலத்தார் தீர்த்தம். இதில் ஒரு தரம் மூழ்கி எள்ளு தண்ணீரும் இறைத்தவர்களுக்கு இம்மை மறுமையும் சிறந்து விளங்க செந்திலாண்டவன் திருவருட் கறந்து வாழும் பதத்தை கொடுத்தருளுவார். கோவிலுக்கு தெற்கே 200 கெஜ தூரத்தில் நாழி கிணறு உள்ளது. பெரிய கிணற்றுக்குள்ளே இது ஒரு சிறு கிணறு. ஒரு சதுர அடி பரப்பும் 7 அடி ஆழமும் உள்ள இந்த தீர்த்தம் உவர்ப்பு அற்ற நன்னீராக காட்சி தருகின்றது. சமுத்திரக்கரையோரம் இப்படி இனிய நீராக அமைந்துள்ளது. கந்த பெருமானியின் அருளாடையிலேயாகும். இதற்கு கந்த புஷ்பகரணே என்றும் பெயர் வழங்குகிறது.